இந்த ரமதான் மாசம் ஆரம்பிச்சாலே மிஸ்கீன்கள் அடிக்கடி வருவாங்க. மிஸ்கீன் புறத்துல இருந்து பார்த்தா அது பிழைதான். இந்த மாசம் என்ன பிச்சைக்கார மாசமா என்று மக்கள் சொல்லும் அளவுக்கு எங்கட மக்கள் இது அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு கேவலமான முறையில் நடக்கிறாங்க. அது அவங்களோட பிழைத்தான். என்றாலும் எங்களுக்கு ஷரியத் என்ன சொல்லுது, இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒருத்தர் குதிரையில வாராரு, குதிரையிலன்னு சொன்ன எங்கட பாஷையில எங்கட காலத்துல எடுத்தா பென்ஸ் கார்ல வாராரு, வந்து உங்கள்கிட்ட அவர் ஏதாவது கேட்கிறாரு, பிச்சை கேட்கிறாரு, ஏதாவது ஒரு உதவி கேட்கிறாரு, உங்கள்கிட்ட இருந்தா கொடுங்க, இல்லாட்டி கௌலம் மஅரூஃபா நல்ல வார்த்தையை சொல்லி அனுப்புங்க. என்னவா பென்ஸ் கார்ல வந்து பிச்சை கேட்கறீங்க, நீங்க சல்லிக்காரர் தானே, குதிரையில வந்து பிச்சை கேட்கறீங்கன்னு கேட்கறதுக்கு எந்த தகுதியும் அல்லாஹ் எங்களுக்கு தரல. உங்கள்கிட்ட யாராவது கேட்டு வந்தா அவங்கள விரட்ட வானாம், அவங்கள வெறுக்க வானாம், உங்கள்கிட்ட இருந்தா கொடுங்க, இல்லாட்டி நல்ல வார்த்தையை சொல்லி திருப்பி அனுப்புங்க. கேட்கறது நல்லதா கெட்டதா அது அவர் யோசிக்கணும். ஆனா கேட்டு வந்ததுக்கு பின்னால எங்களுக்கு அதை பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. அல்லாஹ்க்கு மிச்ச நேரம் தேவையில்ல. அவருடைய இடத்துல எங்களையும் எங்களோட இடத்துல அவரையும் விற்கிறதுக்கு அல்லாஹ்க்கு மிச்ச நேர காலம் தேவையில்லை. ஒரு செகண்ட் போதும், ஒரு செகண்ட் போதும். நாங்க அப்படியான நிலைமைகளை காணாதவர்களும் அல்ல. சுனாமி வந்த நேரம் எவ்வளவு கண்டோம், வெள்ளம் வந்த நேரம் எவ்வளவு கண்டோம், உலகத்துக்கு எத்தனையோ நாடுகள்ல பூகம்பம் வந்த நேரம் எத்தனையோ கோடீஸ்வரர்கள் எத்தனையோ ஊர்களுக்கு எத்தனையோ நாடுகளுக்கு சாப்பாடு சப்ளை செய்யக்கூடிய ஃபேக்டரி நடத்தக்கூடிய அப்படியான செல்வந்தர்கள் ஒரு நாள்ல ஓரிரு மணித்தியாலத்துல அடுத்த மக்கள்கிட்ட சாப்பாட்டுக்கு கையேந்தக்கூடிய நிலைமை எல்லாம் வச்சானா இல்லையா? ஒரு நேரம் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டாங்க. ஆக மேலான பெரியார்களே, சகோதரர்களே, யாரும் கேட்டு வந்தா பழிக்கிறது எங்கட பண்பல்ல. குர்ஆன் சொல்லுது, கேட்டு வந்தா விரட்டவானாம் வெறுக்கவானாம், உங்கள்கிட்ட இருந்தா கொடுங்க, இல்லாட்டி நல்ல வார்த்தையை சொல்லி திருப்பி அனுப்புங்க. இதை பேசி தெரியவானம் எல்லா இடத்துலையும்.